நான் போறேன் முன்னாலே, நீ வாடா பின்னாலே. நான் போறேன் முன்னாலே, நீ வாடா பின்னாலே. தன்னாலே என்னாடி எம்மாடி பாடிட காத்திருக்கேன். தவிச்ச தவிப்பில் தண்ணி தர நாடாரே சிரித்த சிரிப்பில் புள்ளவை என்னாலே.
கச்சிலை கச்சிலை, என் நாடு நகரத்தை உன் பேருக்கு எழுதி வைத்து விட்டு இனிமேல் இந்நாட்டுக்கு நீதான் மகாராணி.
ஆமா, அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
இனிமேல் என் நாட்டுக்கு
பட்ட படிப்புகளை முடித்து உடன் பிறந்த அண்ணனை பார்க்க வேண்டும் என்று ஓடி வந்தாயே, இரு பார்வைகளை இழந்து விட்டாயே ஐயா. அந்த பாசம் தந்த பரிசு,
இதுதான் ஐயா, இதுதான்.
அந்த பாசம் தந்த பரிசு இதுதானா? உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடுகிறது ஐயா. ஐயா, உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உனது அண்ணன் முரளி, இந்நாட்டு இளவரசர், கொலகார சதிகார பாவிகள் ஒன்று சேர்ந்து உன் அண்ணனை கொன்று குவித்து விட்டார்கள் ஐயா.
என்ன என்ன?
வடநாட்டிலிருந்து ஓடி வந்த நாட்டு அமைச்சர் கற்சிலையை கூட்டி வந்து நாட்டியம் ஆட வைத்து தாசியின் முகத்திலே விழ வைத்து உன் நாட்டை அழித்து விட்டார். அந்த தாசியின் கரத்தாலே அமைச்சர் இறந்து விட்டார். அந்த தாசியை நான் கொண்டுட்டேங்க.
ஐயா, அந்த படுபாவியை கொண்டுட்டீங்களா?
யாங்க ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு கட்ட வந்தார்
இருந்தாலும் என் தங்க பைத்தியமாக அலைகின்றானே, காரணம் யாருனே தெரியவில்லை ஐயா.
ஐயா. ஏ
ஏய், உன் சூத்து காட்டா பணமய சுடலாம்.
பணம் பயம் மாதிரி ஆக்குது
பானமய சுடலாமா?
கடவுளே.
பானமய சுடணும்.
அது ஏற்கனவே சுட்டு போன பணம் பயம் மாதிரி இருக்குதம்மா. இளவரசி முத்தழகி அம்மா, உனது அண்ணனை பாரும்மா. இந்த பாவிகள் ஒன்றாக சேர்ந்து உனது வாழ்க்கையை அழித்து விட்டோமே அம்மா. ஐயா, உன் தங்கை முத்தழகி பைத்தியமாவதற்கு காரணம் யார் தெரியுமா?
காரணம் யார் அவன்?
நான் கிடையாதுங்க, நான் இல்லைங்க. என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க ஐயா. நான் கிடையாதுங்க ஐயா.
ஐயா, அம்மன் ஆலயத்திலே அமர்ந்து கொண்டிருந்த உங்களுக்காக தண்ணீர் கொண்டு வரும் பொழுது முத்தழகியை கதற கதற வைக்க போர் உள்ள கற்பழித்து பைத்தியமாக ஆக்கியது.
யாரவன் யாரவன் எங்க இருக்காவன்?
கருப்பா இருப்பாங்க. வந்திருக்கிறார் பாகவதர்,
ஐயா,
தவறு செய்து விட்டேன் ஐயா, தவறு செய்து விட்டேன்.
வந்திருக்கிறார்.
வடநாட்டிலே பிறந்தனா வாழ வழியில்லாமல் ஓடி வந்தே தென்னகம். தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்புகளை ஈடுபட்டு விட்டேன் ஐயா. உடைய தங்கையை நான் தான் ஐயா கெடுத்து விட்டேன். கெடுத்த உடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
அவளை அவளை புடிடா, புடிச்சு தூக்குடா, அவளை தூக்குடா.
என் தங்கையை போதுமா?
டேய், இந்நாட்டு இளவரசரடா பாவி, நீ
எனக்கு கண்ணாடி
முத்தழகி,
படித்திருக்கிறார், பண்புகளை பெற்றிருக்கிறார். ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசர் நிலைமையை பார்த்தாயா?
உண்மைதான் ஐயா.
தூக்குடா.
முத்தழகி, முத்தழகி, முத்தழகி.
நான் கொஞ்சம் ஓரம் வந்துருங்க, கொஞ்சம் ஓரம் செருப்பெல்லாம் வச்சுருங்க, ஓரம் வந்துருங்க. நான் வீட்டுக்கு போட்டு குளிச்சுவோம்.
ஐயா,
ஐயா என்னடா வாங்க. புயல் ஓய்ந்த பிறகு
அமைதி நிலவிய தீரும் ஐயா.
உங்கள் நாட்டில் அமைதி நிலவ வேண்டும் என்றார். உனது கண் பார்வை தெரிய வேண்டும். உனது தங்கை பைத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு தங்கை,
பைத்தியம் தெரிய வேண்டும், எனக்கு கண்ணாடி தெரிய வேண்டும் ஐயா.
இந்த பைத்தியம் எப்ப எனக்கு தெரியவில்லை ஐயா.
அது அண்ணா சிரிக்குது மொட்டை அண்ணா.
ஐயோ, அது ஐயா அண்ணன். ஐயா, அழகான இந்த கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் மாரியம்மன், உடல் வேறு சிரம் வேறு மாறி உடலும் மாறிய மாரியம்மன். அந்த மாரியம்மனை வணங்கினால் புறப்படுங்கள்.
வணங்கிடா அம்மா தாயே.
கோவிந்தா, இவங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரும் இந்த நரசமங்கலம் கிராமத்தில இவங்க எதற்காக வந்திருக்கிறாங்க? அம்மா, நீங்க கொட்டாங்கஞ்சி கொட்டாங்கஞ்சி கூழுக்காக, அடி கூழுக்காக கொட்டாங்கஞ்சி கொட்டாங்கஞ்சி கூழுக்காக அம்மா தன்னோடைய அம்மா அடி கொட்டாங்கஞ்சி கொட்டாங்கஞ்சி கூழுக்காக புறப்பாடி தன்னோடைய அம்மா வந்தவா. கொட்டாங்கஞ்சி கொட்டாங்கஞ்சி கூழுக்காக அந்த ஆடி மாத ஆடி மாத கூழ் குடிக்க அம்மா அழகாக அழகாக ஆடி மாத கூழ் குடிக்க என் தாய் அழகாக நடம் நடந்தார்.
அப்படி ஓடி வந்த அம்மனுக்கு இந்த அனந்தமங்கலம் கிராமத்திலே ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து இந்த யாழையால முடிந்த அம்மனுக்கு எல்லளவு தீபம் என்னென்ன இந்த அம்மாவுக்கு, அம்மா என் தாயே தாந்தோழி அம்மா உனக்கு அள்ளுமாவா என் தாயே துள்ளுமாவா, அடி அள்ளுமாவா என் தாயே துள்ளுமாவா, அவதரித்து அரச கோபுரத்திலே அம்மா மாவாளே மாவாளே விளக்கேற்றி அம்மா விளக்கேற்றி மகிமை போல மகிமை போல செய்யணும்.
ஆ ஆ. ஆ. சேர்ந்து. செய்து. ஆ. தீபா. ஆ.
இந்த அம்மா பசியோட வந்த அம்மனுக்கு யாருக்கு தான் தோன்றிய அம்மனுக்கு மாவாளை விளக்கேற்றி அம்மா மகிமைப்பட செய்ய வந்தார்.
ஆ. தோன்றி அம்மாவுக்கு ஆ.
அப்படி வந்த அம்மனுக்கு அகோர பசியாக உனக்கு அங்கமெல்லாம் செலுத்ததம்மா. அப்படி அங்கமெல்லாம் செலுத்தும் பொழுது இந்த மக்கள் உனக்கு தளவாட இலையிட்டு அம்மா மலை போல மலை போல சாதம் மலை போல சாதம் குன்று போல கொழுகட்டு அம்மா காயும் நல்ல காயும் கருவாடம்மா
அதான் வீணா போச்சு. நல்ல காயும் கருவாடும்
அடி பத்தவளே கரு பருத்தவளே
பெற்றவளே கரு
அடி காயும் நல்ல காயும் கருவாடம்மா.
தாயே தாயே.
காயம் கருவாடும் செய்து இந்த மாரி அம்மனுக்கும் தாந்தோன்றி அம்மனுக்கும் அழகாக நாம் கும்பமாக படைக்கின்றோம். எப்படி கும்பமாக படைக்கின்றோம்? அப்படி கும்பமாக படைக்கின்ற பொழுது இந்த அம்மா பாமர மக்கள் இடக்கூடிய கும்பத்தை இந்த அம்மா சாப்பிட்டா தேவலோகத்திலே சிவனோட இடபாகத்திலே இடம் கிடையாதான்.
ஆ. சாப்பிட்டா இடம் கிடையாது.
அதனால இந்த மாரி அம்மனுக்கும் இந்த தாந்தோன்றி அம்மனுக்கும் எப்ப கும்பம் அம்மா உனக்கு இருட்டறையில் திருட்டு கும்பமா போதுமா?
இருட்டறையில் திருட்டு கும்பமா ஓ தான் தோன்றி அம்மா.
அந்த இருட்டறையில் அம்மா இருட்டறையில் திருட்டு கும்பமா தான் தோன்றி அம்மா அடி கும்பத்தை அம்மா உனக்கு ஓம் சக்தி. அம்மா ஆடுங்காடி அங்காடி அடுரா. யாரும் கைய கட்டுறது, கைய கட்டுறது, யாரும் கை கட்டுறது. ஆடுங்காடி அம்மா ஆடுங்காடி அம்மா ஆடுங்காடி அங்காடி ஆடுவா அழகான ஆடுவா. கோவிந்தா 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 அம்மா ஏய் நாலு மூளை நாலு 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 மூளை நடுவில் இருக்கும் தலையில் இருந்து ஆடி வர அம்மா எரியோதம்மா உன் எரியோதம்மா உன் ஐயனூறு தேசத்தில எரியோதம்மா உன் அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மலையாள தேசத்திலே அம்மா நீ விளையாடி அம்மா திருவண்ணாமலை கிழக்கு இந்த அம்மா அவ தங்கினாரா அம்மா அவ தாயனூறு
தாயே நாளா தங்கினாளா தாயே
தங்கினாரா தங்கினாரா தாயனூறு முத்தினாரா அம்மா அவ கோழி முட்டை கண்களும் யாருக்கு?
தான் தோன்றிய அம்மாவுக்கு.
தானாக தோன்றிய தான் தோன்றிய அம்மனுக்கு கோழி முட்டை கண்களும் அம்மா உனக்கு கோடானி பல்லழகும் கருத்த சட மார்பிலாடு அம்மா உனக்கு பச்சை பிணை எழுந்து ஆடு. அந்த அரிச்சந்திர பக்கத்திலே அம்மா நீ ஆசனத்தை போட்டபடி இவர் கணவனுக்கு பிடித்ததோ பித்து வெறி, இந்த அம்மனுக்கு பிடித்ததோ ரத்த வெறி. இந்த ரத்த வெறியை தீர்க்கிறானா இந்த அம்மனுக்கு. அம்மா யார கையை கட்டாதீங்க அம்மா, உனக்கு காவு நல்ல
காவூரில்
என் தாந்தோணி அம்மா காவு நல்ல காவு வருவதம்மா அது வருவதம்மா.
காவூரில் காவி வருகிறது
தாயே தாயே
பெற்றவரி.
அது ரத்த வாடு ரத்த வாடு சுதடி அம்மா சுதடி அது உத்தமியே தாயே சக்தியாடு. அடி அத்தராட சித்தராட அடி ரத்த வெறி பிடித்ததடி. அடி ரத்த வெறி பிடித்ததடி. வாடி நல்ல வாடி நல்ல பொண்ணு சேர்த்துல போ கூட்டிக்கிட்டீங்கன்னு அக்கா வர சுதடி, அம்மா சுதடி, அடி உத்தமியே எத்தாய சுத்தியாலே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கோவிந்தா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி வாங்கத்தாயே புரிவாங்க. ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் பைரவா. அம்மா அடி அத்தராட சித்தராட, அடி அத்தராட சித்தராட, அடி அடியாட அத்தராட, அடி அத்தராட சித்தராட, அடி அடி பரம அம்மா கரையோடு இறையாட, அம்மா கங்கையோடு இறையாட. அம்மா ரத்த வெறி பிடித்ததடி சத்தியான அங்காளியே. அடி ரத்த வெறி பிடித்ததடி, அடி ரத்த வெறி பிடித்ததடி சத்தியான அங்காளியே. ஏ முன்னால பாரு.
ஏ ஆ ஏ அம்மா, நீ வாய் நல்ல வாய் நல்ல புல்லகையில அம்மா புல்லகையில இந்த மக்களை வந்து அம்மா நினைக்க வந்த. ஏ ஆ, ஏ ஆ. அவங்க யாரா?